ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணோ நமஸ்கிருத்யம் நரஞ்சைவ நரோத்தம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெய நஷ்டப்ராஷ பத்ருஷ் நித்யம் பாகவத சேவயா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்வைத்தின சுபம் கரோதி வாசான பங்கும் லங்காயதே ஹிர்மி யத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீ குருதீனதாரிண பரமானந்தமாத ஸ்ரீ சைத்தன்யேஸ்வர. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானகணசலாக்கிய சக்ஷுமிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரசாத உதல ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி திராம நமோ ஆச்சாரிய திருமண அருவத்தம் தாய் நகரக ராமதாரிணி நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரசாத உதல ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி திராமணி நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சார நிர்விசேஷ பாஷாதி தேசதரணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரவ பக்தவృంద. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதம் எட்டாவது ஸ்கந்தம் எட்டாவது அத்தியாயம். ஸோ பாற்கடலை கடைதல், ஓகேங்களா? இதுதான் இந்த ஹெட்டிங்கு. அதே போல் இந்த அத்தியாயத்தில் மொத்தம் நாற்பத்தி ஆறு ஸ்லோகங்கள் இருக்கு. இன்னைக்கு எவ்வளோ முடியுதோ அது வரையும் பார்க்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து நேற்று கிளாஸில் பார்த்துறோம். ஏன்னா சிவன் வந்து அந்த ஆலகால விஷத்தை வந்து எடுத்து குடிச்சாச்சு. ஸோ குடிச்சு அனைத்து ஜீவராசிகளையும் அவர் வந்து காப்பாத்திய. அதே போல் அவர் குடிச்ச மிச்சம் சில துளிகளை வந்து சிதறி கிடந்த அந்த சிறு துளிகளை வந்து விஷ ஜந்துக்கள் என்னென்ன பாம்புகள், தேள்கள், அதுக்கப்புறம் வந்து சில விஷ பாம்புகள், விஷ செடிகள், விஷ மிருகங்கள், ஸோ இது போல அப்புறம் விஷப்பற்களை கொண்ட கொசுக்கள், இதெல்லாம் வந்து அதுங்கெல்லாம் டச் பண்ணி ஸோ அதுங்களுக்கும் அந்த கொஞ்சம் கொஞ்சம் விஷம் வந்து ஏறிடுச்சு. இதோட நம்ம வந்து முடித்தோம். அதுக்கப்புறம் வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, பரீட்சித் மகாராஜ் கிட்ட சிவபெருமான் வந்து இப்படி விஷத்தை குடிச்சு எல்லாரையும் வந்து திருப்திப்படுத்தினார். அதனால அங்கிருந்த தேவர்களும் அசுரர்களும் எல்லாரும் மிகவும் திருப்தி அடைஞ்சாங்க. ஏன்னா இப்ப அந்த விஷத்தால மொத்த உலகமே என்ன ஆயிருக்கும், அழிஞ்சிருக்கும், ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம. ஸோ அதனால இப்ப அவர் குடிச்சதுனால இப்ப தேவர்கள் அசுரர்கள் ரெண்டு பேருக்குமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப ஒரு புதிய உற்சாகம் வந்துடுச்சு. அப்பா இனி பிரச்சனை எதுவும் இல்லை, நம்ம வந்து திரும்ப கடலை கடைக்கலாம், அப்படிதான் கடையலாம் அப்படின்னுட்டு அவங்க வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி அவங்க வந்து திரும்பவும் கடலை வந்து கடையிறாங்க. அப்படி கடையும் போது ஃபர்ஸ்டா என்ன வர்றது அப்படின்னா சுரபி பசுக்கள், ஓகேங்களா? அந்த சுரபி பசு வருது. ஸோ முக்கியமா சுரபி பசு யார் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா முனிவர்கள்.
எதற்காக அப்படின்னா முனிவர்கள் வந்து நிறைய யாக யஜ்ஞங்களை செய்வாங்க. அந்த யாக யஜ்ஞத்திற்கு தேவையான பால், தயிர், நெய் இதெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படுது இல்லையா? ஸோ அதனால இந்த சுரபி பசை நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னுட்டு முனிவர்கள் வந்து அதை வந்து எடுத்துட்டாங்க. முக்கியமா இந்த முனிவர்கள் என்ன பண்றாங்க, அவங்களுக்காக அவங்க பண்றதை விட லோகக்ஷேமத்திற்காக அந்த யாகங்கள் எல்லாம் செய்வாங்க. அதே போல அவங்க வந்து நேரா இப்படியெல்லாம் யாகங்கள் செஞ்சு அவங்க வந்து பிரம்மலோகம் வரும் உயர்த்தப்படுகிறார்கள். ஸோ அதனால அவங்க வந்து அந்த சுரபி பசுக்களை வந்து எடுத்துட்டாங்க. அடுத்தது வந்து ஆக்சுவலாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பசுக்களுமே சுரபி பசுக்கள் தான். ஓகே, அதே போல கோலோகத்தில் இருக்கிறது அனைத்துமே சுரபி பசுக்கள் தான். இங்க இப்போதைக்கு ஒன்னே ஒண்ணு வந்துடுச்சு அந்த பாற்கடல்ல இருந்து. அடுத்த ஸ்லோகம். அடுத்தது ஏன்னா இப்ப அந்த பாற்கடல்ல இருந்து, ஏன்னா அது வந்து அந்த சமுத்திரத்துல இருந்து வரக்கூடிய அனைத்துமே எப்படி இருக்கு அப்படின்னா பியூர் ஒயிட்டா இருக்கு, வெள்ளையாக இருக்கு. இப்ப அடுத்தது என்ன வருது அப்படின்னா உச்சைஸ்ரைவா அப்படின்ற ஒரு குதிரை வருது. அதுவும் அப்படியே பியூர் ஒயிட்டா வருது. ஆக்சுவலா அந்த சுரபி பசு அதனுடைய பெயர் வந்து ஹவிர்தானி. ஓகேங்களா? ஸோ இந்த குதிரையோட பெயர் என்ன அப்படின்னா உச்சஸ்ரைவா. ஸோ இந்த உச்சஸ்ரைவா அந்த குதிரை வருது. அதை பார்த்த உடனே பலி மகாராஜ் இந்த பக்கம் இந்திரன் ரெண்டு பேருக்கும் ஆசை வருது. ஆனா பலி மகாராஜ் வந்து எனக்கு இது வேணும் அப்படின்ட்டு சொல்லியாச்சு. அதனால இந்திரன் வந்து கம்முன்னு ஆயிட்டார். ஏன்னா ஆல்ரெடி பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா, அவங்க எதை கேட்டாலும் நீ வந்து கொடுத்துடணும், அவங்க கிட்ட நீ வந்து சண்டையோ இல்ல போட்டி பொறாமையோ படக்கூடாது அப்படின்னு சொன்னார் இல்லையா. ஸோ அதனால இந்திரனும் வந்து இந்திரனுக்கு ஆசை இருந்தது, பட் அவன் கம்முன்னு ஆயிட்டான். ஏன்னா பலி மகாராஜ் முதலே எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னதுனால. அடுத்தது அவங்க வந்து திரும்பவும் கடலை வந்து கடையிறாங்க. அப்படி கடையும் போது ஐராவதம் அப்படின்ற யானை, அதுவும் வெள்ளை யானை, யானைகளுடைய அரசன் போல வந்தது. ஆனா அந்த யானை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு கைலாச மலை, கைலாச மலை எப்படி இருக்கும், அப்படியே பியூர் ஒயிட் பெருசா இருக்கும் இல்லையா. ஸோ அது போல ஒரு பெரிய சைஸில் வெள்ளை யானையா வெளியே வந்ததுதான். எது? ஐராவத யானை. அதற்கு வந்து நான்கு தந்தங்கள் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதை பார்த்த உடனே இந்திரனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ அதனால இது எனக்கு வேணும் அப்படின்ட்டு அவன் வந்து சொல்லிட்டான். அதுக்கு அடுத்தது கடலை கடையும் போது நெக்ஸ்ட் வந்து எட்டு பெண் யானைகள் வந்தது. ஓகேங்களா? அதுவும் வெள்ளையா தான் இருக்கும். இந்த எட்டு பெண் யானைகள், அதாவது நா நான்கு நான்கு அப்படியே பிரிச்சிருக்கோம். அந்த நான்கு யானைக்கு ஒரு ஹெட்டு, இந்த நான்கு யானைக்கு இது ஒரு ஹெட்டு, அதாவது ரெண்டு ஹெட்டு. அவங்களுடைய பெயர் என்ன அப்படின்னா ஆஹ் ஐராவணம். இன்னொரு நான்கு யானைக்கான ஹெட்டு வந்து அப்ரமு அப்படின்ற ரெண்டு யானைகள்.
தலைவர், மீதி மொத்தம் சேர்ந்து எட்டு யானைகள் அங்கிருந்து வெளியே வந்தது. ஸோ அடுத்தது வந்து அடுத்து திரும்ப இவங்க வந்து கடலை வந்து கடைஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி கடையும் போது அங்க வந்து கௌஸ்துப மாலை, அப்புறம் வந்து பத்மராக மணி அது வந்தது. ஸோ எல்லாத்துக்குமே நமக்கு ஹெல்ப் பண்ணது யாரு? விஷ்ணு தானே. ஸோ அவருக்கு நாம ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னுட்டு அந்த கௌஸ்துப மாலை, அந்த ரத்தனம் போல இருக்கு இல்லையா, ஸோ அது இந்த ஆஹ் பத்மராகமணி ரெண்டத்தையும் வந்து விஷ்ணுவுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ பகவான் வந்து அதை மாலையா போட்டுண்டார். அடுத்தது வந்து பாரிஜாதம் மரம் வந்தது. ஏன்னா பாரிஜாத மலர் வந்து அந்த மரத்துக்கிட்ட நாம எந்த ஆசையை சொன்னாலும் அது வந்து நிறைவேற்றி கொடுத்துருமா. அவ்வளோ ஒரு சிற அதாவது சிரேஷ்டமானது அந்த மரம், பாரிஜாத மரம். ஸோ அந்த மரம் வந்து வெளியே வந்தது. ஓகேங்களா? எல்லாருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது, விருப்பத்தை பூர்த்தி செய்யக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அது வந்து நேராக சொர்க்கத்துக்கு அதுவே போயிடுச்சு. அடுத்தது வந்து அப்சரஸ்கள் வந்தாங்க. ஸோ அப்சரஸ்கள், இந்த அப்சரஸ்கள் ஸ்வர்கலோகத்தினுடைய விலை மாதர்களாக கருதப்படுகிறார்கள். ஸோ விலை மாதர்கள் போல அவங்கள வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கா. அதாவது இப்ப இந்திரன் யாரை சொல்றனோ அவங்க கிட்ட போய் இவங்க வந்து ஆஹ் அந்த தவத்தை கலைக்கிறது. ஸோ இப்படி, ஏன்னா அவங்க அவ்வளவு ஒரு அழகோட இருந்தாங்க. ஆக்சுவலா இவங்கெல்லாம் எங்கிருந்து வந்தது? பாற்கடல்ல இருந்து தான் வந்தாங்க. ஸோ இவங்களை வந்து ரொம்ப பியூர் ஒயிட்டோட அவ்வளவு கவர்ச்சியான ஆடைகளோட ஃபுல் அண்ட் ஃபுல் தங்க ஆபரணங்களோட அலங்கரிக்கப்பட்டு வந்தாங்க இந்த அப்சரஸ்கள். ஸோ இவங்க எல்லாருமே என்ன, ஸ்வர்கலோகத்துக்கு அவங்களே கிளம்பி போயாச்சு. ஆக்சுவலி இவங்களை பார்க்கும்போது எல்லாருமே, அவங்க ஸ்வர்க்கத்துல இருக்கிறவங்களும் சரி, அங்க இருக்கிற எல்லாருமே அப்படியே மயங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஒரு பேரழகம். ஓகே, அடுத்தது வந்து யார் வந்தது அப்படின்னா அடுத்தது ரமாதேவி வந்தாங்க. ரமாதேவி யாரு அப்படின்னா சாக்ஷாத் மகாலட்சுமி. அவங்களும் அந்த பாற்கடல்ல இருந்து வெளியே வந்தாங்க. அப்படியே ஃபுல் சலவைக்கல்லால் செய்யப்பட்ட ரூபம் போல அப்படி ஒரு அழகோட, அதாவது மின்னலை போன்ற அப்படியே ஒரு மின்சாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படியே அந்த வெளிச்சம் எப்படி இருக்கும், மின்னல் வெளிச்சம். ஸோ அது போல அப்படி ஒரு பிரகாசத்தோட அந்த அம்மா வந்து வெளியே வராங்க. ஸோ அவங்கள பார்த்த உடனே எல்லாருமே மயங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, இருங்க, ஏன்னா அவங்க வந்து ஃபுல் ஐஸ்வர்யத்துக்கும் அதிபதி இல்லையா?
ஸோ எல்லாருக்கும் என்ன தேவைப்பட்டது? பணம் இல்லையா? ஐஸ்வர்யம் ரொம்ப தேவை. ஸோ அதனால எல்லாருக்குமே அந்த ஐஸ்வர்யத்தின் மேலதான் கண்ணு அதிகமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கண்ணை கவரும் அழகோட, தேக அம்சங்களோட, ரொம்ப இளமையோட, அழகான நிறத்தோட, மகிமை வாய்ந்தவர்களாக இருந்தாங்க. ஸோ அங்க இருந்த அனைவரும் தேவர்களாகட்டும், அசுரர்களாகட்டும், மனிதர்களாகட்டும், எல்லாருக்குமே இவங்களை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா செல்வத்தின் பிறப்பிடம் இல்லையா? யாராவது பணம் வேணும்னு சொல்லுவாங்களா என்ன? ஐஸ்வர்யம் வேணும்னு சொல்லுவாங்களா என்ன? ஸோ அப்படி எல்லாருமே கவரப்பட்டார்கள். யாரால? மகாலட்சுமியால. ஆக்சுவலா இந்த மகாலட்சுமி யாரு அப்படின்னா, மகாலட்சுமி சாக்ஷாத் பகவானுடைய சொத்து. அதை நாம புரிஞ்சுக்கணும். அவங்க நமக்கானவர்கள் கிடையாது, அது பகவானுடைய சொத்தாக தான் நாம நினைக்கணும். ஸோ இவங்களை பார்த்த உடனே இந்திரன் என்ன பண்ணார் தெரியுமா? ஓடி போய் ஒரு பெரிய சிம்மாசனம் எடுத்துன்னு வந்து போட்டார். ஏன்னா மகாலட்சுமி எல்லாம் போயாச்சு இல்லையா முதல்லயே. ஸோ அதனால இப்போ மகாலட்சுமி வந்திருக்காங்களே அப்படின்னுட்டு ஒரு பெரிய ஆசனம், சிம்மாசனம் எடுத்துன்னு வந்து போட்டார். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, கங்கா, யமுனா போன்ற புனித நதிகள் அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு தங்க பானை தூய நீர் நிரப்பி மகாலட்சுமி கிட்ட கொடுத்தாங்க. பாருங்க, இந்திரன் என்ன பண்ணாரு? ஒரு பெரிய ஆசனம் போட்டாரு. அடுத்தது புனித நதிகள் எல்லாம் தங்க பானையில ரொப்பி அவங்க கொடுத்தாங்க. அடுத்தது பூமாதேவி அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பூமி தேவியாக மாறி அவங்க வந்து அனைத்து மருந்து பொருட்கள், மூலிகைகள் அனைத்தையும் அவங்களுக்கு வந்து கிஃப்டா கொடுத்துருக்காங்க. அடுத்தது பசுக்கள். பசுக்கள் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா பஞ்சகவ்யம் கொடுத்தாங்க. ஸோ பஞ்சகவ்யம் அப்படின்னா பால், தயிர், நெய், சாணம், கோமூத்திரம். ஓகேங்களா? ஸோ அஞ்சும் கலந்தது பஞ்சகவ்யம். அந்த பஞ்சகவ்யத்தை யாரு? பசுக்கள் வந்து கொடுத்தாங்க. அடுத்தது வந்து வசந்த காலம். ஓகேங்களா? ஸோ அந்த வசந்த காலம் அந்த டைம்ல வரக்கூடிய, அதாவது சைத்திர வைகாஷ, அதாவது ஏப்ரல் மேல வரக்கூடிய பூக்கள், அந்த பூக்கள் அந்த அந்த இனிமை அனைத்தையும் வந்து அவங்க வந்து கிஃப்டா கொடுத்தாங்க. அடுத்தது வந்து இங்க வந்து ரிஷிகள் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏன்னா அம்மா இப்பதான் வெளியே வந்திருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து அபிஷேக சடங்குகள் செய்யணும் அப்படின்னுட்டு அவங்க வந்து அபிஷேகத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல எல்லாரும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வேத மந்திரங்களை வந்து ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. சர்வமங்கலம் கொடுக்கக்கூடிய வேத மந்திரங்களை ஓத ஆரம்பிச்சாங்க. அதே போல கந்தர்வர்கள் அவங்க வந்து ரொம்ப அழகா பாட ஆரம்பிச்சாங்க. அதே போல நடன மங்கையர்கள் அவங்க என்ன பண்ணாங்க, ரொம்ப அழகா நடனமாட ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அதே போல மேகங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, மேகங்கள் வந்து ஆஹ் மிருதங்கங்கள், பணவம், முரஜம், ஆணக்கம், ஸோ இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வாத்தியங்கள். ஸோ இப்படி அனைத்து வாத்தியங்கள், மத்தளங்கள், அதுக்கப்புறம் வந்து சங்குகள், கோமுகம், அப்புறம் வந்து ஊதுகுழல்கள், ஊது கொம்புகள், இதெல்லாம் வந்து மேகங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதே போல புல்லாங்குழல்கள், வீணைகள், இதெல்லாம் வாசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய யானைகள், ஏன்னா இங்க வந்து வேத மந்திரங்கள் வந்து சிறந்த பிராமணர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கா. ஸோ உடனே அனைத்து திசைகள்ல இருந்து பெரிய பெரிய யானைகள் வந்து கங்கை நீரை எடுத்துட்டு வந்து பெரிய கலசத்துல கங்கை நீரை எடுத்துட்டு வந்து சாக்ஷாத் மகாலட்சுமிக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். ஓகேங்களா? ஸோ இப்படி அபிஷேகம் வந்து செய்த உடனே அவங்க கையில என்ன வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா தாமரை பூ வச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கு. அதே போல இப்ப என்ன ஆகுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து சமுத்திரம். ஸோ அந்த சமுத்திரம், ஏன்னா சமுத்திரத்துல இருந்துதான் விலையுயர்ந்த ஆபரணங்கள் நமக்கு கிடைக்குது. அந்த சமுத்திரராஜன் என்ன பண்றாரு அப்படின்னா மஞ்சள் நிற பட்டாடைகளை வந்து கொடுக்குறார். வஸ்திரங்கள், மேல் வஸ்திரம், கீழ் வஸ்திரம்னுட்டு அனைத்து வஸ்திரங்களையும் யாரு, சமுத்திரராஜன் கொடுக்குறாரு. அடுத்தது வருணன். ஸோ வருணதேவன் என்ன செய்யறாரு அப்படின்னா அழகான மலர் மாலையை கொடுக்குறாரு. ஆக்சுவலா அந்த மலர்ல இருந்து அவ்வளவு தேன் சொட்டுதான், அதனால நிறைய தேனீக்கள் வந்து அந்த மலர் மாலையை சுத்துது. அவ்வளவு அழகான மலர் மாலையை யார் கொடுத்தது, வருணன் கொடுத்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து விஸ்வகர்மா. ஸோ விஸ்வகர்மா என்ன பண்றாரு அப்படின்னா அலங்காரமான ஆபரணங்கள். ஏன்னா மகாலட்சுமி ரொம்ப அழகு, ஆல்ரெடி அவங்க ரொம்ப அழகு, அதுல இன்னும் ஆபரணங்கள் போட்டுண்டா எப்படி இருப்பாங்க. ஸோ அந்த ஆபரணங்கள் எல்லாம் யார் கொடுத்தது, விஸ்வகர்மா கொடுக்குறார். அதுக்கப்புறம் சரஸ்வதி தேவி என்ன பண்றாங்க அப்படின்னா கழுத்தில் போடக்கூடிய அழகான நெக்லஸ் ஆரத்தை வந்து அவங்க கொடுக்குறாங்க. அடுத்தது பிரம்மதேவர், அவர் வந்து தாமரை பூவை வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது நாகலோக வாசிகள், அவங்க வந்து அழகான காதணிகள், பெரிய பெரிய ஜிமிக்கிகள், ரொம்ப அழகான காதணிகளை அவங்க வந்து கொடுக்குறாங்க.
இப்ப இதையெல்லாம் வந்து மகாலட்சுமி போட்டுண்டாங்க. ஆல்ரெடி அவங்க வந்து ரொம்ப பேரழகு. ம் ஸோ அழகுக்கு அழகு சேர்ந்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு பேரழகு வாய்ந்தவங்களாக மகாலட்சுமி இப்ப இருக்காங்க. ஸோ இப்படி மகாலட்சுமிக்கு தேவையான மங்களம் தரக்கூடிய அனைத்து சடங்குகளையும் பூர்த்தி செஞ்சாச்சு. அவங்க இப்ப எழுந்திருச்சுட்டாங்க. எழுந்திருச்சு அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய கையில வந்து அழகான தாமரை மாலை வச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து யாருக்கு போடலாம் அப்படின்னுட்டு அவங்க இப்ப ஒவ்வொருத்தரா அவங்க வந்து ஜட்ஜ் பண்ணிட்டு வராங்க. ஓகே, இவங்க கிட்ட இது இல்லை, இவங்க கிட்ட வெறும் இதுதான் இருக்கு, இது இல்லை. ஸோ ஒருத்தர்கிட்ட ஒன்று இருக்கும், ஒன்று இல்லாம போகும் இல்லையா? ஸோ அப்படி ஒவ்வொருத்தரையும் வந்து அவங்க வந்து பார்த்துட்டே வராங்க. அவங்க நடந்து வரும்போதே அந்த ஆஹ் தாமரை மாலையில நிறைய தேனீக்கள் சுத்தின்டே இருக்கான். அவங்களுடைய அந்த காதணிகள், அந்த பெரிய பெரிய ஜிமிக்கிகள் இருக்கு இல்லையா? ஸோ அதனுடைய பிரகாசம் வந்து அப்படியே அவங்க கன்னத்துல வந்து இன்னும் அழகு சேர்க்குதான். அவங்க ரொம்ப அழகோட, வெட்கத்தோட, புன் சிரிப்போட ரொம்ப அழகாக மெல்லமா நடந்து முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய தேகம் எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்களுடைய ஆஹ் மார்பகங்கள் அவ்வளவு அழகாக இருக்கு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வந்து சந்தனமும் குங்குமமும் ஆஹ் வைக்கப்பட்டு ரொம்ப அழகாக இருக்கு. ரொம்ப மெலிந்த இடையாக இருக்கு. அவங்க பாதத்துல கொலுசுகள் போட்டிருக்காங்க. அது வேற அந்த ஜல் ஜல்லுன்ட்டு அந்த சத்தம் இன்னும் ரொம்ப அழகா இருக்கு. அவங்க அது பொன் கொடி போல இருக்காங்களாம். அவ்வளவு மெலிந்த இடையோட அவ்வளவு அழகாக நடந்து வராங்க. அங்கு இருக்கக்கூடிய கந்தர்வர்களாகட்டும், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள், சாரணர்கள், ஸ்வர்கலோக வாசிகள் எல்லாரும் அப்படியே மயங்கி போய் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த திருமகளான மகாலட்சுமி அவ்வளவு பேரழகு வாய்ந்தவர்களாக இருக்காங்க. அனைத்து நற்குணம் படைத்தவர்களாக இருக்காங்க அவங்க. யாரு? மகாலட்சுமி. அதனால ஐயோ இவங்க வந்து நமக்கு மாலை போட மாட்டாங்களா அப்படின்னு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த அம்மா வந்து அப்படியே எல்லாரையும் பார்த்துட்டே யார் யார்கிட்ட என்னென்ன நல்ல குணம் இருக்கு, என்னென்ன கெட்ட குணம் இருக்கு அதையும் பார்த்துடுறாங்க. ஏன்னா எல்லாரும் ஜட்ஜ் பண்ணிட்டே வராங்க, பரீட்சை பண்ணிட்டே வராங்க. ஸோ யார் யார்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு பரீட்சை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி என்ன பரீட்சை பண்றாங்க அப்படின்னுட்டு அதையும் பார்க்கலாம். ஒரே நிமிஷம். ஓகே, என்ன பரீட்சை பண்றாங்க அப்படின்னா, ஸோ மகாலட்சுமி அப்படியே நடந்து வராங்க. ஆஹா, இவங்க வந்து ரொம்ப கடும் தவம் பண்றாங்க, ஆனா கோபம் அதிகமா இருக்கே. அப்ப நாங்க யார் நின்னுட்டு இருக்கிற? துர்வாசர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து இவங்களுக்கு ஞானம் அதிகமா இருக்கு. உம் ஞானம் அதிகமா இருக்கு, ஆனா பௌதிக ஆசைகள் ஜாஸ்தியா இருக்கு. ஸோ இப்படியாப்பட்டவரும் வேண்டாம், அவங்களும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா அது யாரு அப்படின்னா பிரகஸ்பதி. ஓகேங்களா?
ஸோ இவர் வந்து ரொம்ப சிறந்த புருஷராக இருக்கார், ரொம்ப நல்லா இருக்கார். ஆனா சிற்றின்ப ஆசை கொஞ்சம் அதிகமாவே இருக்கு இவர்கிட்ட இல்லையா? ஸோ யார் அது? பிரம்மா. ஸோ அதனால அவரையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அடுத்தது, ஏன்னா இப்ப சிறந்த புருஷர்களாக இருக்க, ஆனா அவங்க கிட்ட லஸ்ட், அதாவது காமம் இருக்கு இல்லையா? ஞானம் இருக்கக்கூடியவங்க கிட்ட பௌதிக ஆசையும் இருக்கு, நிறைய தவம் இருக்கக்கூடிய இடத்துல கோபமும் இருக்கு. இப்படி அதனால ஒவ்வொருத்தரையும் அவங்க வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணத்தையும் பாக்குறாங்க, கெட்ட குணத்தையும் பார்த்துட்டு அவங்க வந்து அப்படியே கிராஸ் பண்ணியே வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது ஓகே, இவங்க வந்து ரொம்ப மதத்தை, அதாவது தர்மத்தை வந்து ரொம்ப நல்லா ஃபாலோ பண்றாங்க. ஆனா என்ன இல்லை, அனைத்து ஜீவராசிகள் கூடயும் ஒரு நட்புணர்வோட இல்லை, பாகுபாடு படுத்தி பார்க்கறார். அதாவது ஒரு சமமா பார்க்கல. யார் அது? சுக்கிராச்சாரியார். ஓகே, இவரும் வேண்டாம், ரிஜெக்ட். அடுத்தது இவர் வந்து ரொம்ப சிறந்தவராக இருக்காரு. உம் எல்லாருக்கும் தான தர்மம் பண்றது, யஜ்ஞங்கள் பண்றது எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இவருக்கு வந்து முக்தியை பற்றி விருப்பமே கிடையாது, மோட்சத்தை பற்றி விருப்பமே இல்லை. யார் இவரு? தக்ஷன். ஓகே, அதனால இவரும் வேண்டாம். அடுத்தது, ஆஹா எவ்வளவு ஒரு பலசாலி, பெரும் சக்தி படைத்தவர், பெரும் பலசாலி. ஆனால் இவங்களால நித்திய காலத்தையே மாற்ற முடியாது. யாரு? சும்ப நிசும்ப. இவங்கள அசுரர்கள். ஓகே, எல்லாரும் தானே அசுரர்கள் தேவர்கள் எல்லாம் நின்றுட்டு இருக்கா இல்லையா? ஸோ எல்லாரையும் பார்த்துட்டே தான் இவங்க வந்து கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கா. ரிஷிகள் எல்லாரும் தான் நின்றுட்டு இருக்கா. ஸோ இப்படியே கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் அடுத்தது வந்து இவங்க வந்து பௌதீக குணங்கள் வந்து விடுபட்டவர்கள். உம் ஆனால் இவர் வந்து பகவானுக்கு ஈடான ஆஹ் அந்த ஒரு ஆதிக்கம் சக்தி இவங்க கிட்ட இல்லை, அந்த கருணை இல்லை. ஓகே, ஸோ கருணை கொஞ்சம் கம்மியா இருக்கு. பௌதிக குணங்கள்ல இருந்து விடுபட்டிருக்காங்க, ஆனா கருணை இல்லாத ஒரு இவங்களா இருக்காங்க. யாரு? நான்கு குமாரர்கள். ஓகே, ஸோ இப்படியே அவங்க வந்து பார்த்துட்டே வந்துட்டு இருக்கா. அடுத்தது, வா இவங்களுக்கு வந்து நீண்ட ஆயுள் இருக்கே, நீண்ட ஆயுள் இருக்கு. ஓகே, ஆயுஷ் நல்லா இருக்கணும்ல, நோய் நொடியோட இருந்தா இல்ல சீக்கிரமே போற மாதிரி இருந்தா. ஸோ அதனால இவங்க வந்து பரவாயில்ல நீண்ட ஆயுளோட இருக்கு. ஆனா என்ன இல்லை, நல்ல நடத்தை காணும், நல்ல சுற்றம் நட்பு கிடையாது, எல்லாருக்கிட்டையும் எதிரி மனோபாவம் இருக்கு. யார் இது? பலி மகராஜ். ஸோ ரிஜெக்டட் அப்படின்ட்டு அவரையும் ரிஜெக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது ஏன்னா நமக்கு வந்து நன்னடத்தை, நல்ல ஆயுஷம், நன்னடத்தை வேணும், மங்களத்தன்மை எல்லாம் வேணும் இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் பார்க்குறாங்க என்ன அப்படின்னா, ஓகே நல்ல எல்லாரோட நட்புணர்வோடு நல்லா தான் இருக்காங்க, ஆனால் ஆயுஷ் கம்மியாக இருக்கு. யாரும் மனிதர்கள். ஸோ அவங்களோட நம்ம வாழ முடியாது. ஓகே, நெக்ஸ்ட் இவரை பார்க்குறாங்க, வா இவருக்கும் ரொம்ப நீண்ட ஆயுள் இருக்கு, ஆனால் என்ன இல்லை, இவருக்கு வந்து சுடுகாட்டில் வாழறாரு, தீய பழக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ஸோ இப்படியாப்பட்டவரோட வாழறது ரொம்ப கஷ்டம். யாரு? சிவா. அவங்களையும் ரிஜெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வராங்க. அங்க வந்து பார்த்தா நெக்ஸ்ட் அனைத்து நல்ல குணங்கள் இருக்கு, எதையும் எதிர்பார்க்காத தன்மை. ஸோ எல்லாத்துலயும் பர்ஃபெக்டா இவர் ஒருத்தர் தான் இருக்கார் உலகத்துல. ஏன்னா அங்க இருந்த எல்லாரையும் லைனா கிராஸ் பண்ணி வந்துட்டாங்க இந்த அம்மா. ஸோ கடைசியில் நிக்கிறது யாரு அப்படின்னா சாக்ஷாத் நம்மளுடைய பெருமாள் தான், அந்த முகுந்தன் தான். ஸோ அவரை பார்த்த உடனே எந்த ஒரு கெட்ட குணமும் இல்லை, எந்த ஒரு பிளாக் மார்க்கும் இல்லை. ஸோ இருக்கிறதுல பெஸ்ட் யாரு அப்படின்னா சாக்ஷாத் அந்த நாராயணன் தான். உடனே அந்த அம்மா என்ன பண்றாங்க, அந்த முகுந்தன், ஏன்னா இவர் வந்து யாரும் டிபெண்ட் ஆகில்ல, ஏன்னா இவர் பகவான் வந்து சுதந்திரன் இல்லையா? ஸோ அவர் வந்து இந்த அம்மா நம்மளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தான் கம்முனே தான் நிக்கிறாராம். ஆனா மத்தவங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, இந்த அம்மா நம்ம கையில கழுத்துல மாலை போட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இவர் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அமைதியாக தான் கம்முன்னு நின்றுட்டு இருந்தாராம். இந்த அம்மாவே கொஞ்சம் கூட ஏற எடுத்து கூட பார்க்கலையாம். பாருங்க, அவ்வளோ தெய்வீக குணங்களும் யோக சித்தியும் படைத்தவராக இருந்தார். யாரு? சாக்ஷாத் நாராயணன். ஸோ இந்த அம்மாக்கு தேவையான அனைத்து நல்ல குணங்கள், இவங்க விரும்பத்தக்க அனைத்து நல்லதும் யாருக்கிட்ட இருந்து? சாக்ஷாத் அந்த பெருமாள் கிட்ட தான் இருந்தது. உடனே ஆழ்ந்த யோசனையோட அந்த திருமா திருமகள் என்ன பண்ணாங்க, அந்த திருமாலான முகுந்தனுடைய கழுத்துல அந்த மாலையை போட்டு இவர்தான் என் கணவர் அப்படின்னுட்டு போட்டுண்டு அறிவிச்சுட்டாங்க. ஸோ இப்போ நம்ம லக்ஷ்மி கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ பேலன்ஸ் என்ன இருக்கு அப்படின்னுட்டு நம்ம நாளைக்கு கிளாஸ்ல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம்.